வணக்கம். தந்தியின் பாட்காஸ்ட் செய்திகளை வாசிப்பது மார்ஷல். முதலில் தலைப்புச் செய்திகள். திருவள்ளூர் அருகே கவரப்பேட்டையில் சரக்கு ரயில் மீது பாக்மதி எக்ஸ்பிரஸ் ரயில் மோதி பயங்கர விபத்து. 12 பெட்டிகள் ஒன்றின் மீது ஒன்று ஏறி தடம் புரண்டதால் ரயில் போக்குவரத்து பாதிப்பு. கவரப்பேட்டை ரயில் விபத்தில் 19 பயணிகள் காயமடைந்ததாக தென்னக ரயில்வே அதிகாரப்பூர்வ அறிவிப்பு. சென்னை ஸ்டான்லி அரசு மருத்துவமனையில் படுகாயமடைந்த 3 பேருக்கு சிகிச்சை. துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் நேரில் சந்தித்து ஆறுதல். மெயின் லைனில் வருவதற்கு பதில் லூப் லைனில் பயணிகள் ரயில் இயக்கப்பட்டதே விபத்துக்கு காரணம் என தென்னக ரயில்வே பொது மேலாளர் RN Singh தகவல். உயர்மட்ட விசாரணைக்கு உத்தரவிடப்பட்டுள்ளதாகவும் பேட்டி. திருச்சியில் இருந்து 141 பயணிகளுடன் ஷார்ஜா புறப்பட்ட ஏர் இந்தியா விமானத்தில் திடீர் தொழில்நுட்ப கோளாறால் பரபரப்பு. விமானிகள் சாதுரியமாக செயல்பட்டு விமானத்தை தரையிறக்கியதால் அசம்பாவிதம் தவிர்ப்பு. விமானத்தில் இருந்த 141 பயணிகளின் உயிரை காப்பாற்றிய விமானிகளின் தொழில்முறை செயல்பாடு சிறப்பு மிக்கது. தமிழக ஆளுநர் RN Ravi, முதலமைச்சர் ஸ்டாலின், எதிர்க்கட்சித் தலைவர் எடப்பாடி பழனிசாமி உள்ளிட்டோர் பாராட்டு. இந்தியா வங்கதேசம் இடையிலான மூன்றாவது மற்றும் கடைசி T20 போட்டி இன்று நடக்கிறது. ஹைதராபாத்தில் உள்ள ராஜீவ்காந்தி மைதானத்தில் இரவு 7 மணிக்கு போட்டி. இனி விரிவான செய்திகள். தொழில்நுட்ப கோளாறு காரணமாக வானிலேயே வட்டமடித்த விமானம் பத்திரமாக தரையிறக்கப்பட்டது. திருச்சி விமான நிலையத்தில் இருந்து நேற்று மாலை 5:40 மணிக்கு 140 பயணிகளோடு ஷார்ஜா புறப்பட்ட ஏர் இந்தியா எக்ஸ்பிரஸ் விமானத்தில் ஹைட்ராலிக் பிரச்சினை இருந்ததால் சக்கரங்கள் உள்ளே செல்ல முடியாத நிலை ஏற்பட்டது. இதையடுத்து விமானத்தை பத்திரமாக தரையிறக்கும் வகையில் அதன் எரிபொருளை குறைப்பதற்காக வானில் வட்டமடித்தது. 2 மணி நேரத்திற்கு மேலாக திக் திக் நிமிடங்கள் நீடித்த நிலையில் 8:14 மணிக்கு விமானம் பத்திரமாக தரையிறங்கியது. இதனால் பயணிகள் நிம்மதியடைந்தனர். திருவள்ளூர் அருகே சரக்கு ரயில் மீது பயணிகள் ரயில் மோதிய விபத்தில் 13 பெட்டிகள் தடம் புரண்டன. மைசூரில் இருந்து பெரம்பூர் வழியாக தர்பங்கா நோக்கிச் சென்ற எக்ஸ்பிரஸ் ரயில் திருவள்ளூர் மாவட்டம் கவரப்பேட்டை ரயில் நிலையத்தில் நின்று கொண்டிருந்த சரக்கு ரயில் மீது மோதியது. இதில் பயணிகள் ரயிலின் 13 பெட்டிகள் தடம் புரண்டன. 2 AC பெட்டிகள் தீப்பிடித்து எரிந்தன. சிக்னல் கோளாறு காரணமாக ரயில் விபத்து நிகழ்ந்ததாக தகவல் வெளியாகியுள்ளது. இந்த விபத்து காரணமாக சென்னை சென்ட்ரலில் இருந்து டெல்லி செல்லும் தமிழ்நாடு எக்ஸ்பிரஸ், தன்பந்த் எக்ஸ்பிரஸ் ரயில்கள் நிறுத்தப்பட்டன. பின்னர் மாற்றுப்பாதையில் திருப்பிவிடப்பட்டது. எக்ஸ்பிரஸ் ரயில் தவறான பாதையில் வந்ததே விபத்துக்கு காரணம் என தென்னக ரயில்வே பொது மேலாளர் RN Singh தெரிவித்துள்ளார். விபத்து தொடர்பாக விளக்கமளித்த அவர், எக்ஸ்பிரஸ் ரயில்கள் பொதுவாக மெயின் லைனில் மட்டுமே வர வேண்டும் என கூறினார். மெயின் லைனில் வருவதற்காக மட்டுமே சிக்னல் கொடுக்கப்பட்டிருந்த நிலையில் லூப் லைனில் எக்ஸ்பிரஸ் ரயில் வந்ததால் விபத்து நேர்ந்ததாகவும் தெரிவித்தார். தமிழகத்தில் 8 மாவட்டங்களில் கனமழை பெய்யும் என சென்னை வானிலை ஆய்வு மையம் அறிவித்துள்ளது. மத்திய கிழக்கு அரபிக்கடல் பகுதியில் நிலை கொண்டுள்ள ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக நிலவக்கூடும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதன் காரணமாக திருப்பூர் மற்றும் கோவை மலைப்பகுதிகள், நீலகிரி, திண்டுக்கல், ஈரோடு, நாமக்கல், சேலம் மற்றும் கரூரில் ஓரிரு இடங்களில் கனமழை பெய்யக்கூடும் என சென்னை வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது.
தமிழகத்தில் வரும் 15ஆம் தேதி வரை கனமழைக்கு வாய்ப்பிருப்பதாக வானிலை ஆய்வு மையம் எச்சரிக்கை விடுத்துள்ளது. எனவே கனம் முதல் மிக கனமழை பெய்யும் பட்சத்தில் அனைத்து மாவட்டங்களிலும் போர்க்கால அடிப்படையில் நடவடிக்கை மேற்கொள்வதோடு இயந்திரங்களை தயார் நிலையில் வைத்திருக்கவும் அனைத்து மாவட்ட ஆட்சியர்களுக்கு தமிழக அரசு உத்தரவிட்டுள்ளது. தமிழக வெற்றிக்கழக மாநாட்டுக்கான சுவர் விளம்பரம் வர்ணம் பூசி மறைக்கப்பட்டது. ஈரோடு மாவட்டம் பவானி லட்சுமி நகர் பகுதியில் உள்ள மேம்பாலத்தில் தமிழக வெற்றிக்கழக மாநாடு தொடர்பாக சுமார் 1 கிலோமீட்டர் தொலைவிற்கு சுவர் விளம்பரம் வரையப்பட்டிருந்தது. இதை தேசிய நெடுஞ்சாலை துறையினர் வெள்ளை நிற வர்ணம் பூசி மறைத்தனர். நெடுஞ்சாலைக்கு சொந்தமான இடத்தில் அரசியல் கட்சி விளம்பரங்கள் வரையக்கூடாது என்பதால் இந்த நடவடிக்கை எடுக்கப்பட்டதாக தகவல் வெளியாகியுள்ளது. குலசேகரன்பட்டினம் தசரா திருவிழாவின் சிகர நிகழ்ச்சியான சூரசம்ஹாரம் இன்று விமர்சையாக நடைபெறவுள்ளது. இதில் லட்சக்கணக்கான பக்தர்கள் கலந்து கொள்வார்கள் என்பதால் கோவில் கடற்கரையில் மின் விளக்குகள், கண்காணிப்பு கோபுரங்கள், கழிப்பறை வசதி உள்ளிட்ட அனைத்து ஏற்பாடுகளும் தயார்படுத்தப்பட்டுள்ளன. பாதுகாப்பு பணியில் மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் ஆல்பர்ட் ஜான் தலைமையில் 4000 போலீசார் ஈடுபட உள்ளனர். தமிழ்நாடு திறந்த நிலை பல்கலைக்கழக துணைவேந்தர் மீது நிதி முறைகேடு புகார் அளிக்கப்பட்டுள்ள நிலையில் தமிழக அரசு விசாரணை நடத்தி வருவதாக தகவல் வெளியாகியுள்ளது. தமிழ்நாடு திறந்த நிலை பல்கலைக்கழகத்தின் துணைவேந்தர் ஆறுமுகம் பல்வேறு முறைகேடுகளில் ஈடுபட்டதாகவும் 6 கோடி ரூபாய்க்கும் அதிகமாக பல்கலைக்கழகத்திற்கு நிதி இழப்பை ஏற்படுத்தியிருப்பதாகவும் புகார் அளிக்கப்பட்டுள்ளது. இந்நிலையில் பல்கலைக்கழகத்தில் நடந்த நிதி பரிவர்த்தனை தொடர்பாக விசாரணை நடந்து வருவதாக தகவல் வெளியாகியுள்ளது. அடுத்த 1-2 ஆண்டுகளில் 1 கிராம் தங்கத்தின் விலை 10,000 தாண்டக்கூடும் என தங்க நகை வியாபாரிகள் சங்க தலைவர் ஜெயந்திலால் சலானி தெரிவித்துள்ளார். ஒரு சவரன் தங்கத்தின் விலை கடந்த ஆண்டை விட 13,784 ரூபாய் அதிகரித்து இருப்பதாக கூறிய அவர், இந்தியாவில் தங்கத்தின் தேவை அதிகரித்துக் கொண்டே வருகிறது என்றும் இதனால் தங்கத்தின் விலை தொடர்ந்து உயர்ந்து கொண்டேதான் இருக்கும் எனவும் கூறினார். பெரிய முதலீட்டாளர்கள் தங்கத்தில் முதலீடு செய்கிறார்கள் என்றும் அவர் தெரிவித்தார். மறைந்த முரசொலி செல்வம் உடல் பெசன்ட் நகர் மின் மயானத்தில் தகனம் செய்யப்பட்டது. மறைந்த முன்னாள் முதல்வர் கருணாநிதியின் மருமகனும் முதல்வர் மு.க. ஸ்டாலினின் மைத்துனருமான முரசொலி செல்வம் பெங்களூருவில் காலமானார். சென்னை கோபாலபுரம் வீட்டில் வைக்கப்பட்ட அவரது உடலுக்கு முதலமைச்சர் ஸ்டாலின், அமைச்சர் துரைமுருகன், துணை முதல்வர் உதயநிதி ஸ்டாலின் உள்ளிட்டோர் கண்ணீர் மல்க அஞ்சலி செலுத்தினர். பின்னர் முரசொலி செல்வம் உடல் பெசன்ட் நகர் மயானத்திற்கு ஊர்வலமாக எடுத்துச் செல்லப்பட்டது. அங்கு இறுதி அஞ்சலி செலுத்திய பின் உடல் தகனம் செய்யப்பட்டது. ரூட்டு தள விவகாரத்தில் சென்னை மாநில கல்லூரி மாணவர் கொலை செய்யப்பட்ட வழக்கில் மேலும் ஒரு மாணவரை போலீசார் கைது செய்துள்ளனர். பச்சையப்பன் கல்லூரி மாணவர்களுக்கும் மாநில கல்லூரி மாணவர்களுக்கும் இடையே ஏற்பட்ட ரூட்டு தள மோதலில் சுந்தர் என்ற மாணவர் கொலை செய்யப்பட்டார். சென்னையில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்திய இந்த வழக்கில் ஏற்கனவே 6 பேர் கைது செய்யப்பட்ட நிலையில் தற்போது 7வதாக 17 வயது கல்லூரி மாணவர் ஒருவரை போலீசார் கைது செய்துள்ளனர். திருப்பதி ஏழுமலையான் கோயிலில் பிரம்மோற்சவத்தின் 8ஆம் நாளில் மகாரத தேரோட்டம் நடைபெற்றது. மகாரதம் என்று அழைக்கப்படும் இந்த தேரை ஏராளமான பக்தர்கள் வடம் பிடித்து இழுத்தனர். தேரில் எழுந்தருளிய மலையப்ப சுவாமிகள் ஸ்ரீதேவி பூதேவியுடன் பக்தர்களுக்கு காட்சியளித்தார். இந்த நிகழ்வில் கலந்து கொண்டால் மறுஜன்மம் இருக்காது என்பது பக்தர்களின் நம்பிக்கை. இந்த நிகழ்வின் போது பல்வேறு கலை நிகழ்ச்சிகளும் நடைபெற்றன.
ஹரியானாவில் வரும் 15ஆம் தேதி மூன்றாவது முறையாக பாஜக அரசு பதவியேற்கிறது. ஹரியானா மாநில சட்டப்பேரவைத் தேர்தலில் பாஜக 48 இடங்களில் வெற்றி பெற்று தொடர்ந்து மூன்றாவது முறையாக ஆட்சியை பிடித்தது. 3 சுயேட்சை எம்எல்ஏக்களின் ஆதரவு உட்பட பாஜகவின் பலம் 51ஆக உள்ளது. இந்நிலையில் பதவியேற்பு விழா வரும் 15ஆம் தேதி பஞ்ச்குலாவில் உள்ள பரேட் மைதானத்தில் நடைபெறவுள்ளது. முதலமைச்சராக நயாப் சிங் சைனியை மீண்டும் பதவியேற்பார் என எதிர்பார்க்கப்படுகிறது. ஆந்திர மாநிலம் விசாகப்பட்டினம் கல்யாண பரமேஸ்வரி அம்மன் கோயிலில் நவராத்திரியை ஒட்டி அம்மனுக்கு சிறப்பு அலங்காரம் செய்யப்பட்டிருந்தது. 6 கிலோ தங்க ஆபரணங்களால் அம்மன் சிலை அலங்கரிக்கப்பட்டிருந்தது. 4 கோடி மதிப்பிலான ரூபாய் நோட்டுகள் மற்றும் 10 கிலோ வெள்ளிப் பொருட்களாலும் செய்யப்பட்டிருந்த அலங்காரத்தை கண்டு பக்தர்கள் சாமி தரிசனம் செய்து வருகின்றனர். மத்திய அரசு பணிகளில் ஊழல் கறை படிந்தவர்களையும் திறம்பட வேலை செய்யாதவர்களையும் பணியில் இருந்து நீக்க பிரதமர் மோடி உத்தரவிட்டுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. மத்திய அமைச்சகங்கள் மற்றும் துறை செயலாளர்களை சந்தித்து பிரதமர் மோடி ஆலோசனை மேற்கொண்டார். அப்போது பொதுநலன் கருதி எந்தவொரு ஊழியருக்கும் ஓய்வு கொடுக்க அரசுக்கு முழு உரிமை அளிக்கும் விதிகளின்படி ஊழியர்களின் செயல்திறனை மதிப்பீடு செய்து நடவடிக்கை எடுக்க கேட்டுக் கொண்டுள்ளார் என கூறப்படுகிறது. ரத்தன் டாடா காலமான நிலையில் டாடா அறக்கட்டளையின் அடுத்த தலைவராக நோயல் டாடா நியமிக்கப்பட்டுள்ளார். ரத்தன் டாடாவின் இளைய சகோதரரான நோயல் டாடா தற்போது டாடா குழுமத்தின் பல நிறுவனங்களின் இயக்குநராக உள்ளார். டாடா குழுமத்தின் தாய் நிறுவனமான டாடா சன்ஸில் ரோட்டாப்ஜி டாடா ட்ரஸ்ட் மற்றும் சர் ரத்தன் டாடா ட்ரஸ்ட் இரண்டும் 52% பங்குகளை கொண்டுள்ளன. இந்த இரண்டு முக்கிய டாடா ட்ரஸ்டுகளின் தலைவராக நோயல் டாடா தற்போது நியமிக்கப்பட்டுள்ளார். 50 லட்சம் மதிப்பிலான 2000 ரூபாய் போலி நோட்டுகளை மாற்ற முயன்ற 5 பேர் வசமாக சிக்கினர். கர்நாடக மாநிலம் பெல்லாரியைச் சேர்ந்த அப்துல் ஹுசேன் 24 லட்சம் ரூபாய் மதிப்புள்ள போலி நோட்டுகளை ரிசர்வ் வங்கியில் மாற்ற முயன்றபோது பிடிபட்டார். அவர் அளித்த வாக்குமூலத்தின் பேரில் கேரளாவில் இருந்து 4 பேரை போலீசார் கைது செய்தனர். அவர்களிடம் இருந்து 27,72,000 ரூபாய் மதிப்பிலான போலி 2000 ரூபாய் நோட்டுகளை போலீசார் கைப்பற்றினர். வங்கதேசத்தில் உள்ள காளியம்மன் கோவிலுக்கு பிரதமர் மோடி வழங்கிய கிரீடம் திருடப்பட்டுள்ளது தொடர்பான சிசிடிவி காட்சிகள் வெளியாகியுள்ளன. 2021ஆம் ஆண்டு சத்கிராவில் ஜேஜோரேஸ்வரி காளியம்மன் கோயிலுக்கு பிரதமர் மோடி தங்க முகாம் பூசப்பட்ட வெள்ளி கிரீடத்தை வழங்கினார். இதனை கொள்ளையன் திருடிச் சென்ற சிசிடிவி காட்சிகள் வெளியாகி பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. மத்திய பிரதேசத்தில் பெண் உடையில் வந்து ஏடிஎம் இயந்திரத்தை உடைக்க முயன்ற சம்பவம் அதிர்ச்சியை ஏற்படுத்தியது. உஜ்ஜயினியில் உள்ள அந்த ஏடிஎம் மையத்தில் சிசிடிவி கேமராக்களை முதலில் ஸ்ப்ரே செய்த மர்ம நபர்கள் பின் இயந்திரத்தை உடைக்க முயன்றனர். ஆனால் அபாய ஒலி அலறி அடித்ததால் அவர்கள் அங்கிருந்து ஓடிவிட்டனர். லெபனானில் ஐநா அமைதிப்படை மீது இஸ்ரேல் தாக்குதல் நடத்தியதற்கு இந்தியா கண்டனம் தெரிவித்துள்ளது. லெபனானில் ஐநா நகௌரா தலைமையகம் மற்றும் அருகிலுள்ள நிலைகள் பலமுறை இஸ்ரேலிய படைகளால் தாக்கப்பட்டதாக ஐநா குற்றம் சாட்டியுள்ளது. இதற்கு பல தரப்பில் கண்டனம் எழுந்துள்ள நிலையில் இந்தியா கவலையை வெளிப்படுத்தியுள்ளது. ஐநாவின் அமைதி காக்கும் படையில் 600 இந்தியர்கள் உள்ளதும் இஸ்ரேல் லெபனான் எல்லையில் 120 கிலோமீட்டர் நீளக்கோட்டில் நிறுத்தப்பட்டு இருப்பதும் குறிப்பிடத்தக்கது. அமெரிக்க அதிபர் வேட்பாளராக கமலா ஹாரிஸ் தேர்வானதை கொண்டாடும் விழாவில் AR Rahman இசை நிகழ்ச்சி நடத்த உள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. இந்திய வம்சாவளியான கமலா ஹாரிஸ் அமெரிக்க அதிபர் வேட்பாளராக அறிவிக்கப்பட்ட வரலாற்று தருணத்தை கொண்டாட உள்ளதாக ஆசிய அமெரிக்க பசிபிக் தீவுவாசிகளின் வெற்றி நிதியம் என்ற அமைப்பு அறிவித்துள்ளது. இந்த நிகழ்ச்சியில் AR ரஹ்மானின் இசை கச்சேரியும் நடக்கவுள்ளதாக அறிவிக்கப்பட்டிருந்தாலும் இதனை அவர் உறுதி செய்யவில்லை.
அணு ஆயுதத்திற்கு எதிராக செயல்படும் ஜப்பானைச் சேர்ந்த நிஹோன் ஹடாங்கியோ என்ற நிறுவனத்திற்கு அமைதிக்கான நோபல் பரிசு அறிவிக்கப்பட்டுள்ளது. ஹிரோஷிமா, நாகசாகி நகரங்களில் அணுகுண்டுகளால் பாதிக்கப்பட்டவர்களின் குடும்பத்தை மேம்படுத்துவதற்காகவும் நகரங்களை மறுசீரமைப்பு செய்வதற்காகவும் பல்வேறு முயற்சிகளை நிஹோன் ஹிடாங்கியோ அமைப்பு செய்து வருகிறது. இந்த அமைப்பு அணு ஆயுதங்கள் இல்லாத உலகை அடைவதற்கான முயற்சிகளை மேற்கொண்டுள்ளதற்காக நோபல் பரிசு வழங்கப்படுவதாக அறிவித்துள்ளது. டெஸ்லாவின் சைபர் கேப் எனப்படும் ரோபோ டாக்ஸியை எலான் மஸ்க் அறிமுகம் செய்தார். இந்த ரோபோ டாக்ஸியில் எலான் மஸ்க் ஆர்வமாக பயணிக்கும் காட்சியையும் அந்நிறுவனம் வெளியிட்டுள்ளது. இந்த ரோபோ டாக்ஸி $30,000க்கும் குறைவாக, அதாவது இந்திய ரூபாயில் 25 லட்சத்துக்கும் குறைவாக இருக்கும் என எலான் மஸ்க் தெரிவித்துள்ளார். முழுக்க முழுக்க மனிதனின் தேவையின்றி இந்த கார்கள் பாதுகாப்பாக இயங்கும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. புதுமுக இயக்குநரான லோகேஷ் அஜில்ஸ் இயக்கத்தில் உருவாகியுள்ள 11 என்ற படத்தின் முதல் பாடல் வெளியாகியுள்ளது. டி இமான் இசையில் இயக்குநர் லோகேஷ் அஜில்ஸ் எழுதியுள்ள இந்த பாடலை நடிகை ஸ்ருதிஹாசன் பாடியுள்ளார். நடிகர் கமல்ஹாசன் இந்த பாடலை தனது எக்ஸ் தள பக்கத்தில் வெளியிட்டுள்ளார். மகாராஷ்டிராவில் சட்டப்பேரவைத் தேர்தல் நடைபெறவுள்ள நிலையில் நடிகர் சாயாஜி ஷிண்டே அஜித் பவார் தலைமையிலான தேசியவாத காங்கிரஸ் கட்சியில் இணைந்தார். மும்பையில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் சாயாஜி ஷிண்டேக்கு கட்சி சால்வையை போர்த்தி அஜித் பவார் வரவேற்றார். ஹிந்தி, தெலுங்கு திரைப்படங்களில் நடித்த சாயாஜி ஷிண்டே பாரதி திரைப்படம் மூலம் தமிழ் திரையுலகிற்கு அறிமுகமாகி தூள், சந்தோஷ் சுப்பிரமணியம் உள்ளிட்ட பல படங்களில் நடித்துள்ளார். கமல்ஹாசன் நடிக்கும் 237வது படத்தை சண்டை பயிற்சி இயக்குநர்களான அன்பறிவ் சகோதரர்கள் இயக்கவுள்ளனர். இது ஒரு முழுநீள அதிரடி சண்டை படமாக உருவாக உள்ள நிலையில் கமல்ஹாசன் கடுமையான உடற்பயிற்சிகள் செய்து படப்பிடிப்பிற்காக தயாராகி வருகிறார். இந்நிலையில் படத்தின் படப்பிடிப்பு பணிகள் அடுத்த ஆண்டு ஜனவரி மாதம் முதல் தொடங்கும் என தகவல் வெளியாகியுள்ளது. படத்தில் பணிபுரியும் நடிகர்கள், தொழில்நுட்ப கலைஞர்கள் குறித்த அறிவிப்பும் விரைவில் வெளியாக உள்ளது. இந்திய ஒலிம்பிக் சங்க தலைவர் PT Usha மீது நம்பிக்கையில்லா தீர்மானம் கொண்டு வரப்பட்டுள்ளது. ரிலையன்ஸ் நிறுவனத்துடன் இந்திய ஒலிம்பிக் சங்கம் மேற்கொண்ட ஸ்பான்சர்ஷிப் ஒப்பந்தத்தால் 24 கோடி ரூபாய் இழப்பு ஏற்பட்டதாக தணிக்கை அறிக்கையில் குற்றம் சாட்டப்பட்டுள்ளது. இதனை PT Usha மறுத்திருந்தாலும் அவருக்கு எதிராக நம்பிக்கையில்லா தீர்மானம் கொண்டுவரப்பட்டுள்ளது. வரும் 25ஆம் தேதி நடைபெறும் சிறப்பு கூட்டத்தில் இந்த தீர்மானம் விவாதத்திற்கு எடுத்துக் கொள்ளப்பட உள்ளது. இந்தியா வங்கதேசம் இடையிலான மூன்றாவது மற்றும் கடைசி T20 போட்டி இன்று நடக்கிறது. ஹைதராபாத்தில் உள்ள ராஜீவ்காந்தி மைதானத்தில் இரவு 7 மணிக்கு போட்டி தொடங்குகிறது. 3 T20 போட்டிகள் கொண்ட இந்த தொடரில் 2-0 என இந்திய அணி முன்னிலை வகிக்கிறது. இந்நிலையில் இன்று நடக்கும் கடைசி போட்டியையும் வென்று ஒயிட் வாஷ் செய்யும் முனைப்பில் இந்திய அணியும் ஆறுதல் வெற்றி பெற வங்கதேச அணியும் போராடும் என எதிர்பார்க்கப்படுகிறது. பாகிஸ்தானுக்கு எதிரான முதல் டெஸ்ட் போட்டியில் இன்னிங்ஸ் மற்றும் 47 ரன்கள் வித்தியாசத்தில் இங்கிலாந்து அபார வெற்றி பெற்றது. முதல் இன்னிங்ஸில் பாகிஸ்தான் 556 ரன்களும் இங்கிலாந்து 823 ரன்களும் குவித்தன. தொடர்ந்து இரண்டாவது இன்னிங்ஸில் 220 ரன்களில் பாகிஸ்தான் அணி ஆட்டமிழக்க இங்கிலாந்து அணி இன்னிங்ஸ் மற்றும் 47 ரன்கள் வித்தியாசத்தில் அபார வெற்றி பெற்றது. 3 போட்டிகள் கொண்ட டெஸ்ட் தொடரில் 1-0 என்ற கணக்கில் இங்கிலாந்து முன்னிலை வகிக்கிறது.
சொந்த மண்ணில் நடைபெற்ற கடைசி 11 டெஸ்ட் போட்டிகளில் பாகிஸ்தான் அணி ஒரு வெற்றியை கூட பெறாமல் மோசமான சாதனையை படைத்துள்ளது. கடந்த 2022ஆம் ஆண்டு முதல் நடைபெற்றுள்ள 11 டெஸ்ட் போட்டிகளில் 4 போட்டிகளை டிரா செய்துள்ள பாகிஸ்தான் அணி 7 போட்டிகளில் தோல்வியை சந்தித்துள்ளது. அதே சமயம் டெஸ்ட் போட்டிகளில் முதல் இன்னிங்ஸில் 500 ரன்களை விட்டுக் கொடுத்து இன்னிங்ஸ் வெற்றி பெற்ற முதல் அணி என்ற சாதனையை இங்கிலாந்து அணி படைத்துள்ளது. மீண்டும் தலைப்புச் செய்திகள். திருவள்ளூர் அருகே கவரப்பேட்டையில் சரக்கு ரயில் மீது பாக்மதி எக்ஸ்பிரஸ் ரயில் மோதி பயங்கர விபத்து. 12 பெட்டிகள் ஒன்றின் மீது ஒன்று ஏறி தடம் புரண்டதால் ரயில் போக்குவரத்து பாதிப்பு. கவரப்பேட்டை ரயில் விபத்தில் 19 பயணிகள் காயமடைந்ததாக தென்னக ரயில்வே அதிகாரப்பூர்வ அறிவிப்பு. சென்னை ஸ்டான்லி அரசு மருத்துவமனையில் படுகாயமடைந்த 3 பேருக்கு சிகிச்சை. துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் நேரில் சந்தித்து ஆறுதல். மெயின் லைனில் வருவதற்கு பதில் லூப் லைனில் பயணிகள் ரயில் இயக்கப்பட்டதே விபத்துக்கு காரணம் என தென்னக ரயில்வே பொது மேலாளர் RN Singh தகவல். உயர்மட்ட விசாரணைக்கு உத்தரவிடப்பட்டுள்ளதாகவும் பேட்டி. திருச்சியில் இருந்து 141 பயணிகளுடன் ஷார்ஜா புறப்பட்ட ஏர் இந்தியா விமானத்தில் திடீர் தொழில்நுட்ப கோளாறால் பரபரப்பு. விமானிகள் சாதுரியமாக செயல்பட்டு விமானத்தை தரையிறக்கியதால் அசம்பாவிதம் தவிர்ப்பு. விமானத்தில் இருந்த 141 பயணிகளின் உயிரை காப்பாற்றிய விமானிகளின் தொழில்முறை செயல்பாடு சிறப்பு மிக்கது. தமிழக ஆளுநர் RN Ravi, முதலமைச்சர் ஸ்டாலின், எதிர்க்கட்சித் தலைவர் எடப்பாடி பழனிசாமி உள்ளிட்டோர் பாராட்டு. இந்தியா வங்கதேசம் இடையிலான மூன்றாவது மற்றும் கடைசி T20 போட்டி இன்று நடக்கிறது. ஹைதராபாத்தில் உள்ள ராஜீவ்காந்தி மைதானத்தில் இரவு 7 மணிக்கு போட்டி. இத்துடன் தந்தியின் பாட்காஸ்ட் செய்திகள் நிறைவடைந்தன. வணக்கம்.